கர்நாடகாவில் முதற்கட்டமாக பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியுள்ள நிலையில் அது குறித்து விரிவான தகவல்களை செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், தற்பொழுது காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு தற்பொழுது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அது பற்றிய விவரம்.
நிச்சயமாக கர்நாடகாவில் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு என்பது இன்று நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பதினான்கு தொகுதிகளிலுமே ஒரு முப்பதாயிரத்தி அறுநூத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் காலை ஏழு மணி அளவில் வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக பெங்களூர் நகர் பகுதிகளிலும் கூட காலையிலேயே பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் வாக்களிப்பதை நம்மால் காண முடிந்தது. இதே போன்றுதான் பல்வேறு தற்பொழுது நான் இருக்கக்கூடிய சாந்தி நகர் பகுதியிலும் கூட மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து இந்த வாக்குகளை த செலுத்தி வருகின்றார்கள். மொத்தமாக இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாகத்தான் ஒரு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக முப்பதாயிரத்தி அறுநூத்தி இரண்டு வாக்குச்சாவடிகள் நேற்றே தயார் செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை வாக்குப்பதிவு தொடங்கியது முதலாக ஒரு விறுவிறுப்பான இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்னும் சற்று நேரத்தில் இந்த வெயில் நேரத்தில் வாக்குப்பதிவு மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படும். ஆனால் அதற்கு முன்பாகவே வாக்களித்து விட்டு செல்வதற்காக வாக்காளர்கள் வருவதை காண முடிகின்றது. குறிப்பாக இளம் வாக்காளர்கள், அதே போன்று முதியவர்கள், வயதானவர்கள் என பலதரப்பட்ட மக்களும் வாக்காளர்களும் ஒரு ஆர்வத்துடன் இங்கு வந்து ஒரு நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். இதனால் இதே போன்று வாக்குச்சாவடிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு ஐம்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு அறுபத்தி ஐந்து கம்பெனி துணைநிலை இராணுவத்தினரும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதே போன்று ஒரு அறுபத்தி நான்கு சதவீதம் பூத்துகள், அதாவது பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஒரு பூத்துகளில் வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு இங்கு நடைபெறக்கூடிய இந்த வாக்குப்பதிவை முழுமையாக தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், தேர்தல் தலைமை அதிகாரி ஆகிய ஆகியோர்கள் அவர்கள் அலுவலகத்திலிருந்தே நேரடியாக கண்காணிப்பதற்கும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தான் தற்பொழுது இந்த விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்களித்து விட்டு வந்திருக்கக்கூடிய வாக்காளர் நம்மகிட்ட இருக்காங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க? வந்த உடனே வாக்களிக்க முடிஞ்சதா? எந்த அளவுக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி செஞ்சிருந்தாங்க?
இல்லை, ஏற்பாடு எல்லாம் நல்லமாக செஞ்சுருக்காங்க. நாங்கள் உடனப்போ வெயிட் பண்ண முடியாதுல்ல, அந்த மாதிரி நல்லா இருக்கா ஓட்டிங் எல்லாம். சில
உங்களுக்கான பூத் ஸ்லிப்பெல்லாம் முதலே கொடுத்துட்டாங்களா? எப்படி இருந்தது?
இல்லை இல்லை, நாங்கள் இங்கே வந்து எடுத்திருக்காங்க பூத் செல்ஃபு ஸ்லிப்பு.
இவர்களைப் போலத்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இந்த பகுதிக்கு வந்து நேரடியாக தங்களது வாக்குகளை செலுத்தி வருகிறார்கள். வாக்களிப்பதற்கு வந்திருக்கீங்க, எந்த அளவுக்கு உள்ளே போக முடிஞ்சா? ஃப்ரீயாக இருந்தா எப்படி இருந்துச்சு?
ஃப்ரீயாக இருந்தது, ரொம்பவே ஆர்கனைஸ்டாக தான் இருந்தது.
இது ஏற்பாடுகள்லாம் எப்படி செஞ்சுருந்தாங்க? எவ்வளோ நேரம் நின்றுருந்தாங்க?
ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்றோம். எல்லாமே ஆர்டராக இருக்குது, சிம்பிள் எல்லாமே கிளியராக இருக்குது. விவிபேட்டும் கிளியராக ஒர்க் பண்ணுது. ம் thank you.
தற்பொழுது நம்ம சாந்தி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடியில் தானே பார்த்தோம். இதை போலத்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகர் பகுதிகளிலும் கூட காலை நேரத்திலேயே ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.